நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் பிஎம் கிசான் பயனாளர்களுக்கு மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகியிருக்கு ஸோ அதை பற்றி தான் இப்படமா பார்க்க போகிறோம் பிரதம மந்திரி கிசான் சம்மன் நிதி யோஜனா திட்டத்தின் கீழ் மத்திய அரசு விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் ஆறாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்கி வருகிறது இந்த தொகையானது விவசாயிகளுடைய வங்கிக் கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்பட்டு வருகிறது மேலும் இந்த தொகையானது மூன்று தவணைகளாக பிரிக்கப்பட்டு ஒரு தவணைக்கு இரண்டாயிரம் ரூபாய் வீதம் ஒரு வருடத்திற்கு மூன்று தவணைகளில் ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது இந்நிலையில் இந்த திட்டத்தின் பதினேழு தவணைகள் இதுவரை வெளியிடப்பட்டுள்ளன தற்பொழுது பதினெட்டாவது தவணை தொகையானது அடுத்த மாதம் வெளியாகலாம் என்று விவசாயிகள் காத்திருக்கின்றனர் அந்த வகையில் இந்த திட்டம் தொடர்பாக மக்கள் மனதில் பல வகையான கேள்விகள் அடிக்கடி எழுகின்றன அதில் ஒன்று மத்திய அரசின் இந்த திட்டத்தை கணவன் மனைவி இருவரும் இணைந்து பயன்படுத்தி கொள்ளலாமா என்ற கேள்வி எழுந்து வருகிறது பிரதமர் கிசான் சம்மன் நிதி யோஜனா திட்டத்தின் பலன் நிலம் யாருடைய பெயரில் பதிவு செய்யப்பட்டுள்ளதோ அவருக்கு மட்டுமே கிடைக்கும் பெண்ணின் பெயரில் நிலம் இருந்தால் மட்டுமே இந்த திட்டத்தின் பலன் பெண்களுக்கு கிடைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது கிசான் திட்டத்தின் மூலமாக பல விவசாயிகள் பயனடைந்து வருகிறார்கள் பல பேருக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு அதாவது இந்த பலனை கணவன் மனைவி இரண்டு பேருமே பெற முடியுமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருந்துச்சு அதுக்கு என்ன சொல்லிருக்காங்கன்னா இந்த நிலம் வந்து யாருடைய பெயரில் இருக்கோ அவங்களுக்கு அவங்களுடைய வங்கி கணக்குக்கு தான் இந்த பி எம் கிசான் தொகையானது வரவு வைக்கப்படும் சப்போஸ் உங்ககிட்ட நிலம் வந்து உங்களுடைய கணவனுடைய பெயர்ல இருந்துச்சுன்னா உங்க கணவனுடைய அக்கௌண்ட்டுக்கு காசு வரும் அதுவே மனைவியுடைய பெயர்ல இருந்துச்சுன்னா மனைவியுடைய அக்கவுண்ட் காசு வரும்னு சொல்லி தெளிவுபடுத்தியிருக்காங்க